Ambani Adani, Ambani Adani, இதை வச்சு தானே சார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே. Ambani Adani. அப்புறம் இவங்க வச்சிருக்க தொழிற்சாலைகள்லாம் என்ன சார்? இவங்க வந்து இந்த சன் பிக்சர்ஸ் இருக்குல்ல, கடலை மிட்டாய் வியாபாரமாக பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை புடிச தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள விட இவங்க தானே பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து யார் தேவை? திருமாவளவனுக்கு வந்து அது அந்த பாதிக்கப்பட்டவன் முஸ்லீமாக இருந்தால் குரல் கொடுப்பார், பாதிப்பை ஏற்படுத்தினவன் வந்து இந்துக்காரனாக இருந்தால் அந்த பாதிக்கப்பட்டவனும் குரல் கொடுப்பார். அவ்வளோதான். மற்றபடி அவருடைய சித்தாந்தம் அப்படி தானே போயிட்டு இருக்கு. சந்தேகத்தினுடைய இடத்துல பலரும் நீங்கள் இதை விசாரிங்க சொல்லுவாங்க. சென்னையில், வட சென்னையில் நீங்கள் இறங்கி விசாரிங்க, பல பேரும் வந்து இதில் பின்புலமாக இவர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. சேகர் பாபு தான் அவர்கிட்ட கேட்கும்போது இப்படி தான் சொல்லுவாங்க. அம்பானியுடைய மகன் வீட்டு இல்லை திருமணத்துக்கு இங்கேருந்து வண்டி பிடிச்சி ஓடி போயிருக்காரு உதயநிதிக்காரு. எதுக்கு போகணும்? நீங்கள் தான் Ambani Adani ஆகாதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவங்க ஏதோ ஒரு தேச துரோக செயல் செய்கிற மாதிரி நீங்கள் தான் செய்கிறீங்க. ஆனால் தேச துரோக வேலை பார்க்குறதெல்லாம் நீங்கள், ஆனால் அவங்கள வந்து அந்த அளவு கட்டமைக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் போகிறீங்க? Sathyaraj அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம், அப்போ வந்து இந்த இந்துக்கள் எல்லாம் வந்து தேட்டர் முக்க பக்கத்தில் வந்து கொஞ்சம் போராட்டம் பண்ணுங்க, அப்போவாவது நாலு பேரும் வந்து பாத்திர மாட்டானா அப்படின்னு எதிர்பார்க்குறேன். எதுக்கு இந்த ஈனப்பிறவி? எதுக்கு இந்த ஈன பிழைப்பு? இது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தபோது பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழகத்தில் எந்த அளவில் வளர்ந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. பெரிய அளவில் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இந்த சூழ்நிலையில் karthikchithambaram சொன்னது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன் அதுக்கு வந்து நீங்கள் எந்த இதுவுமே நடக்க நடவடிக்கை எடுக்க சார்? இங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்க சார், எதுவுமே பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து குற்றவாளிகளை கா காப்பாற்றக்கூடிய ஒரு அரசாங்கம், அந்த மாடல் தான் திராவிடிய மாடல். அதனால் இவங்க வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுறது தான் முக்கியத்துவம் கொடுத்து செய்வாங்களே ஒழிய இந்த மாதிரி கொலையாளிக்கு நீதி கிடைக்கணும் அப்படி இப்படிலாம் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது காங்கிரஸாக இருந்தால் கூட, காங்கிரஸ்காரனாக இருந்தால் கூட நாங்கள் செய்ய மாட்டோங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதை தான் ஒரு வந்து கார்த்தி சிதம்பரமும் இதை வெளிப்படுத்தியிருக்காருங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
IND Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். IND Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், பகுஜன் சமாஜ் கட்சி தமிழக மாநில தலைவராக dr anantham என்பவர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஏன்னா எதிர்பார்க்கல. நான் என்ன நினைச்சேன் அப்படின்னா, pa ranjith தான் வந்து போகிற போக பார்த்தா அப்படி தான் தெரிஞ்சுது. அவர் தான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர். அதாவது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இடத்துல அவருடைய இடத்துல வந்து இவரை தான் வைக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இதெல்லாம் முன்னெடுப்புகள்லாம் அப்படி தான் எனக்கு புரிதல் ஏற்பட்டது. இல்லை அப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவியை வந்து அந்த இடத்துக்கு வைக்கலாம் அந்த மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. எல்லாரும் அப்படி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு பார்த்தா அது ஆனந்தன், dr anantham அப்படிங்கிறவரை நம்ம பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக தேர்வு செய்திருக்காங்க. ஏதாவது அவங்க கட்சியினுடைய நிலைப்பாடு, அதில் யார் வச்சாலும் அது அவங்க கட்சி தான். ஆனால் இது எதிர்பாராத ஒரு விஷயந்தான். ஆனால் அவர் தலைவரான உடனேயே, தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அறிவிக்கப்பட்ட உடனேயே வந்து ஆனந்தன் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் வந்து ஆற்காடு சுரேஷுக்கும் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் ஆற்காடு சுரேஷுக்கும் பிரச்சனை எல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இவங்க இப்போ அதாவது இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வெளியிடுற செய்தி மாதிரி இல்லைங்கிற மீனிங்கில் அவர் வந்து அதை சொல்லியிருக்காரு. அப்படின்னா இந்த கொலைக்கு உண்மையான குற்றவாளி வந்து ஆர் ஆற்காடு சுரேஷுடைய தம்பி பாலா கிலான்லாம் சொன்னதெல்லாம் ஒரு கட்டுக்கதை, அது ஒரு டிராமா அப்படிங்கிற முதலேருந்து நம்ம அந்த கதையை தான் சொல்லிகிட்டே வந்தோம். இது வந்து இப்போ அதெல்லாம் உண்மை இருக்கிற மாதிரி வச்சு அப்படி கொண்டு போகிறாங்க. ஆனால் உண்மையான காரணம் வேறு தான். திமுக புன் பின்புலத்தில் தான் இந்த கொலை நடந்திருக்கும். அதனால் வந்து சிபிஐ விசாரணை வச்சா தான் இது உண்மை தெரியும். இல்லை அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவனுக்கு இந்த கொலையில் வந்து தொடர்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஒரு சந்தேகம் தான். ஆனால் வந்து அந்த சந்தேகத்தை அடிப்படையில் வந்து விசாரணை நடத்தினா தான் சரியான உண்மைகள் வரும். அப்போ இதெல்லாம் நடந்ததுன்னா சிபிஐ விசாரணை வச்சா மட்டும்தான் உண்மை குற்றவாளிகள் வெளியே வருவாங்கன்னு சொல்லி பல தடவை நம்ம இதை பேசியிருக்கோம். அந்த இதில் இவர் இப்போ சொல்லக்கூடியது ஆனந்தன் சொல்கிறது நம்ம ஏற்கனவே சொன்ன கருத்துக்கு உடன்பட்டு தான் அது வர மாதிரி தான் வருது. அதனால் வந்து இது உண்மையான குற்றவாளிகள் வந்து அந்த ஆற்காடு சுரேஷ் இல்லைங்கிறது இப்போ அவங்க சார்ந்த ஆட்கள் இல்லைங்கிறது இப்போ உறுதியாயிட்டு. அப்போ அந்த கொலைக்கு அந்த கொலையில் அந்த பையன் வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்னா கூட அவங்கள ஒரு கருவியாக பயன்படுத்தியிருக்காங்கிறது தான் இதில் உண்மை. அப்படின்னா இது இந்த பக்கம் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிடலாம். ஆம், இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருந்தபோது பகுஜன் சமாஜ் கட்சி வந்து தமிழகத்தில் எந்த அளவில் வளர்ந்துச்சுன்னு யாருக்கும் தெரியாது. பெரிய அளவில் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் மட்டும்தான் இருந்த ஒரு கட்சி தான். ஆனால் இப்போது வந்து அது கிட்டத்தட்ட தமிழகம் முழுக்க ஒரு பகுஜன் சமாஜ் கட்சி தெரிஞ்ச ஒரு கட்சி, தெரிஞ்ச கட்சிங்கிற அடிப்படையில் ஒரு அளவுக்கு எல்லா இடமும் கொஞ்சம் ஒரு நல்ல அவருடைய மரணத்தை தொடர்ந்து அந்த கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு அளவுக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்திருக்கு. சரி, வருங்காலத்தில் என்ன என்ன ஆனந்தன் அவருடைய நிலைப்பாடு என்ன, அவர் எந்த மாதிரிப்பட்ட முன்னெடுப்பை எடுத்துகிட்டு போக போகிறாருன்னு நமக்கு தெரியாது. போக போக தான் அதை பார்க்க வேண்டியது இருக்கும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடைசி காலத்தில் அவர் எடுத்த முன்னெடுப்புகள் ஆரோக்கியமானது, ஆக்கப்பூர்வமான முன்னெடுப்புகள். நிறைய பேரை படிக்க வைக்கணுங்கிறது, அதே மாதிரி மற்ற மத மற்ற சமுதாயத்தை சார்ந்தவர்கள் கூட நல்லிணக்கத்தோடு இருக்கணும், பட்டியலின சமுதாய மக்கள் வந்து இருக்கணுங்கிறதுக்கு முன்னெடுத்தது. உரிமைகளை பே கேட்டு பெறணும், அதுக்காக வேண்டி திமுகவில் போய் காலில் விழுந்து கிடக்கிறது சரியில்லை, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் முன்னெடுத்த விஷயங்கள் வந்து கரெக்டானது தான். ஒரு தேசிய சித்தாந்தத்தோடு அவர் வந்து இயங்கிட்டு இருந்தார். ஆனந்தன் வந்து எந்த மாதிரியான நிலைப்பாட்டில் போகிறாரு, திருமாவளவன் வழியை பின்பற்றி போகிற போக போகிறாரா இல்லை ஆம்ஸ்ட்ராங்குடைய வழியை பின்பற்றி போக போகிறாராங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பொறுமையாக பார்ப்போம்.
இப்போ ambani வந்துட்டு அமைச்சர் uthayanithi ஸ்டாலின் அவர் வந்து சந்திச்சதாகவும், இங்கே தமிழகத்திற்கு adhani வந்தபோது திமுக முக்கிய புள்ளியான sabareesan அவர்களை சந்திச்சதாகவும் ஒரு தகவல் பேசப்பட்டு வருகிறது. பின்னணி என்ன சார்?
பின்னணி என்ன, இவங்க வந்து இந்த ஊருக்கு தான் உபதேசம் பண்ணிட்டு அலைவாங்கிறது தான் பின்னணி. ambani adani, ambani adani, இதை வச்சு தானே சார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களே ambani adani. அப்புறம் இவங்க வச்சிருக்க தொழிற்சாலைகள்லாம் என்ன சார், இவங்க வந்து இந்த சன் பிக்சர்ஸ் இருக்குல்ல, கடலை மிட்டாய் வியாபாரமாக பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை குடிசை தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள விட இவங்க தானே பெரிய கோடீஸ்வரன் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது தொழில் அதிபர்கள் அவசியம் தேவை சார் நாட்டுக்கு. அவங்க இருந்தால் மட்டும்தான் வந்து தொழிலதிபர்கள் டாட்டா பிர்லா இதெல்லாம் அந்த காலத்தில் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அந்தானி ambani அதானின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க நேர்மையாக தொழில் செய்கிறாங்களா, ஒழுங்காக முறையாக வட்டி இதை வரி கட்டுறாங்களா அரசாங்கத்துக்கு, அதான் நமக்கு தேவை. ambani யும் அதானியும் முறையாக வரி கட்டுறாங்க. ஆனால் இந்த திருட்டு திராவிடியா மாடல் கும்பல் இருக்கு பாருங்க, ஒன்றும் ஒழுங்காக வரி கட்டாது. அதான் இதில் முக்கியமான லாஜிக்கும் அங்கே இருக்கு. அவ்வளவும் மோசடி தான் பண்ணும்.
ஏ வீட்டில் கேபிள் டிவி கனெக்ஷனே வச்சுட்டு இருந்தது சன் சன் டிவியினுடைய கனெக்ஷனே கொண்டு போன ஆட்கள்லாம் எப்படி இருக்கும்? பிஎஸ்என்எல் கேபிள் அவ்வளோத்தையும் அவங்க விஷயத்துக்கு பயன்படுத்தின, அவங்க சன் நெட்வொர்க்குக்கு பயன்படுத்தின ஆட்கள்கிட்ட நீங்கள் என்ன நியாயத்தை எதிர்பார்ப்பீங்க? என்ன தர்மத்தை எதிர்பார்ப்பீங்க? இல்லை இல்லை தர்ம நியாயத்தை எதிர்பார்ப்பீங்க? இவங்க எல்லாம் ஃப்ராடு குடும்பம். இதை இப்படி தான் செய்யும். இப்படிப்பட்ட தொழிலை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முறையாக வரி கட்டி முறையான வாழ்க்கை இந்த இது தொழில் செய்து நிறைய பேருக்கு வேலை கொடுக்குங்கிறது அவசியம் தேவை. கவர்மெண்ட் எந்த அரசாங்கம், மாநில அரசமாக இருந்தாலும் சரி தான், மத்திய அரசாங்க அரசாங்கமாக இருந்தாலும் சரி தான், எல்லோருக்கும் வேலை கொடுக்கறதுங்கிறது சாத்தியப்படாது. அப்புறம் நம்ம வந்து அதனால எல்லாருமே அவங்க த தனியாரை நம்பி தான் நிறைய தொழில்கள். இப்போ வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டெல்லாம் அரசாங்கம் எப்படி நடத்தவே முடியாது. அரசாங்கம் வந்து அவ்வளோதான். அப்போ ஆனால் ஒன்று செய்யலாம், சாராயம் காய்க்கிறத அரசாங்கம் செய்யாமல் இருக்கலாம். சாராயம் விற்கிற வேலையெல்லாம் விடலாம், டாஸ்மார்க்கெல்லாம் விட்டு தள்ளலாம். கல்வி அவ்வளோத்தையும் அரசாங்கம் எடுக்கலாம், அது வேணால் செய்யலாம். கல்வியை முழுக்க அரசாங்கம் எடுத்து செய்தால் நல்லா தான் இருக்கும். மருத்துவத்தை முழுக்க அரசாங்கம் எடுக்க பண்ண போதுன்னா அது நல்ல ஒரு முன்னெடுப்பாக தான் இருக்கும். அதை முறையாக நடத்துனாங்கன்னா போதும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ambani வரக்கூடாது, அர adhani வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்கள தான் நீங்கள் வந்து இங்கே வந்து பரந்தூர் விமான நிலையத்தை நீங்கள் தான் பண்ணணும், அதுக்கு வந்து டெண்டரையே விட மாட்டோம், இது சபரீசனுடைய உத்தரவாதம்னு சொல்கிறாங்க. அவர் கொடுத்த உத்தரவாதம், மோடி உத்தரவு உத்தரவாதம் கொடுத்தாரு. ஆனால் இவர் என்ன கொடுக்குறாருன்னா, அதே அதானியை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து பரந்தூர் விமான நிலையத்தை நீங்கள் கட்டுங்க, வேறு எதுவும் டெண்டர் எல்லாமே நாங்கள் பார்த்துறோம், எங்களுக்கு தேவையான இந்த இந்த சலுகைகளெல்லாம் பண்ணிவிடுங்க. அதானே இவங்க டீல் என்னது இருக்குன்னு நினைங்க. கமிஷன், கரெக்ஷன், கரப்ஷன், கமிஷன், இதுதானே இவங்க செய்வாங்க. அதை செய் அது டீல் என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியாது. பெரிய லெவலில் பேசியிருப்பாங்கிறது மட்டும் உண்மை. இங்கே உள்ளதுக்கு இன்னொரு இடத்துல போய் அவங்க தரணும்னு பேசுவாங்க, வேற என்னத்தை பேசுவாங்க, அப்படி ஏதோ நடந்திருக்கு. அதே மாதிரி தான் அம்பானியுடைய மகன் வீட்டுக்கு இல்லை திருமணத்துக்கு இங்கேருந்து வண்டி பிடிச்சி ஓடி போயிருக்காரு உதயநிதிக்காரு. எதுக்கு போனோம்? நீங்கள் தான் ambani adani ஆகாதுன்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. அவங்க ஏதோ ஒரு தேச துரோக செயல் செய்கிற மாதிரி நீங்கள் தான் செய்கிறீங்க. ஆனால் தேச துரோக வேலை பார்க்குறதெல்லாம் நீங்கள், ஆனால் அவங்கள வந்து அந்த அளவு கட்டமைக்கிறீங்க. அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு நீங்கள் போகிறீங்க? போக வேண்டிய அவசியமே இல்லைல்ல. அப்போ என்னென்னா, நாங்கள் உங்களோட ஒட்டு உறவாக இருந்துக்குவோம். அந்த இந்த காமெடி படத்தில் காமெடி விஜய் வடிவேல் காமெடி மாதிரி தான். குருநாதா நான் ஒன்று திட்டுற மாதிரி திட்டிடுவேன், ஆனால் நீ கண்டுக்காத குருநாதாங்கிற மாதிரி தான். லிப்பு ஒன்று இருக்கும், பேசுகிறது ஒன்று இருக்குங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் உங்களுடைய நிலைப்பாடு இருக்குது. நாங்கள் உங்களை வீட்டு கல்யாணத்துக்கு வருவோம், உங்களோட தனியாக சந்திக்கும் போது எல்லாம் சொல்லிடுவோம். ஆனால் அரசியலுக்காக நாங்கள் எப்படி நாலு வார்த்தை பேசுகிறோம், நீங்கள் அதனால் வருத்தப்பட்டுறான்னு அங்கே போய் மன்னிப்பு கேட்டுட்டு வர மாதிரி தான் இருக்குது உங்களுடைய லட்சணங்கள்லாம். நாடகம் சார், இது நாடக கம்பெனி, நாடகத்தை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது, இல்லை உண்மை கிடையாது.
இந்த ஓகே சார். நடிகர் sathiyaraj அவர் வந்து ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காரு சார். அதாவது பெரியார் படம் வந்து டிஜிட்டல் ரைஸ்ல வெளியாக இருக்கிறது, பிரச்சனை பண்ணுங்க திரையரங்குக்கு முன்னாடி ஒரு எதிர்ப்பு இருந்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. காரணம் என்ன சார்?
கொழுப்பின் உச்சம் இது, கொழுப்பின் உச்சம். எண்பத்தஞ்சு சதவீதம் இந்துக்காரன் இருக்கான் தமிழ்நாட்டில். அவ்வளோ இந்துக்காரனை திட்டிக்கிட்டு இந்து மத வழிபாட்டு முறை அவ்வளோத்தையும் கேவலப்படுத்திக்கிட்டு மகளுக்கு கல்யாணம் அதெல்லாம் பண்ணும்போது வீட்டில் எல்லாம் இந்து முறைப்படி எல்லாம் பண்ணிட்டு அலைய வேண்டியது. எதுக்கு இந்த பித்தலாட்டம்? வீட்டிலேருந்தே ஆரம்பிக்க வேண்டியது தானே. பொண்டாட்டி பிள்ளை எது இருந்தாலும் சரி தான், நான் வந்து கடவுள் நம்பிக்கை கிடையாது, அப்படியே வாழ்ந்துட்டு போ வாழ்ந்தேன் அப்படி தான் வாழ போகிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. எத்துவாளிங்க இவங்க எல்லாம் வந்து மனுஷனே கிடையாது. முதல் இவங்க எல்லாம் நேர்மையான ஒரு இது ஆட்களே கிடையாது. ஈவே ராமசாமி நாயக்கருடைய வாழ்க்கை வரலாறை படமாக எடுத்தார் கருணாநிதி. கருணாநிதி படம் எடுக்கல, கருணாநிதி பணம் கொடுத்தாரு. யாருடைய பணத்தை? உங்கள் பணம் எங்கள் பணத்தையும் வரிய நம்முடைய வரி பணத்திலிருந்து பணத்தை எடுக்க கொடுத்து தொண்ணூற்றி ஆறாவது பிறந்த நாள்னு நினைக்கிறேன்.
அந்த தொண்ணூற்றி ஆறு லட்சம் ரூபாயை கையில் கொடுத்து வீரமணிகிட்ட கொடுத்தாரு படத்தை எடுக்க. அந்த வீரமணி அதே அங்கே ஒரு பெரிய ஒரு லட்சம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க. ஒரு ஈவேரா ட்ரஸ்ட்டுன்னே ஒன்றா வச்சு பண்ணிட்டு கிடக்கு. அதுலேருந்தே பணம் எத்தனை படம் வேணாலும் எவ்வளோ வேணாலும் எடுக்கலாம். ஆனால் அரசாங்க பணத்துலேருந்து தான் கொள்ளையடிச்சு எடுக்கணுங்கிறதுல உறுதியாக இருந்தாங்க. கொடுத்து அதில் படம் எடுத்தாங்க. எடுத்து என்ன தெரியுமா மோசடி பண்ணாங்க? தமிழ்நாட்டில் வந்து தந்தை பெரியார் படத்துக்கு டைட்டில், அப்படியே ஆந்திராவில் அது மொழி மாற்றம் பண்ணி ஹிந்தி இது இது தெலுங்கு வெர்ஷன் போகும்போது ஈவே ராமசாமி நாயக்கர், என்ன புண்ணாக்கு நாயக்கர், வெட்ட வேண்டியதுதானே. நான் அவர் தான் த ஜாதிய ஒழுக்கிக்கு போராடினவராச்சே. அப்புறம் அவருக்கு பேரில் எதுக்கு நாயக்கர்னு வச்சு படத்தை வந்து எதுக்கு ரிலீஸ் பண்ணீங்க? எத்துவாளித்தனம், ஏமாத்து வேலை இது. இவ்வளோத்தையும் பண்ணி ஆட்சி அவங்க கையில் இருந்ததுனால அன்னைக்கு படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு போனாங்க. ஒரு பய பார்க்கல. உண்மையான விஷயம், ஒருத்தனும் படம் பார்க்க ஈவே ராமசாமி நான் வாழ்க்கை வரலாறு உண்மையான வாழ்க்கை வரலாறு எடுத்தால் பார்த்துருப்பாங்க, நாலு பேர் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஏன்னா அதில் நிறைய விபச்சார விடுதி போன கதையெல்லாம் நிறைய இருக்கு, நல்லா பார்த்துருப்பாங்க. ஆனால் இதை வந்து பார்க்கல, பெருசாக பார்க்கல, கண்டுக்கலை. அந்த அதைத்தான் இப்போ வந்து இவர் சொல்கிறார், நீங்கள் வந்து இப்போ டிஜிட்டலில் எடுத்து இப்போ நீங்கள் சென்சார் பண்ணுங்க, பண்ணிவிட்டு பழையபடி தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவோம், ரிலீஸ் பண்ணணும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ண போகிறோம், ஓடிடி வந்தனால ஓடிடிலையும் வெளியிடு, எங்கே வேணால் வெளியிடுங்க, மக்கள் பார்க்க தயாராக இருக்கணுமே. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, நாங்கள் இப்போ ரிலீஸ் பண்ணுங்க. அவர் என்ன சொல்லக்கூடிய பாயிண்ட் அதுதான். sathiyaraj அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நாங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறோம், அப்போ வந்து இந்த இந்துக்கள் எல்லாம் வந்து தேட்டர் முக்க பக்கத்தில் வந்து கொஞ்சம் போராட்டம் பண்ணுங்க, அப்போவாவது நாலு பேரும் வந்து பாத்திர மாட்டானா அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. எதுக்கு இந்த ஈனப்பிறவி, எதுக்கு இந்த ஈன பிழைப்பு இது? படம் எவனா பார்த்தா வந்தால் பார்த்துட்டு போகிறான், தேட்டரில் ரிலீஸ் பண்ணுங்க, பார்க்கணுன்னு எவனா வந்தால் வர போகிறான். நீ பாருங்களேன், தேட்டரில் ரிலீஸ் பண்ணி பாருங்க, ரிலீஸ் பண்ணிட்டு எத்தனை பேர் படம் பார்க்குறேன், தீக்காக்காரன் எவ்வளோ பேர் இருக்கான்னு கண்டுபிடிப்பேன். கேவலமாக இருக்கும். ரிலீஸ் பண்ணி பாருங்க, ஒரு தேட்டர்லையும் வர மாட்டான். மூணு நாளைக்கு மேலே தேட்டரில் ஓட்டவே மாட்டாங்க சார், தூக்கிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தன் வந்தால் எத்தனை நாள் தேட்டரில் போட்டுட்டு இருப்பான். போ வேணா, அது வரும்போது பார்க்க தானே போகிறோம். அதாவது இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் ஏதாவது போராட்டம் கிராட்டம் பண்ணால் அதன் மூலமாகவாவது நாலு பேர் தேட்டருக்கு வந்துட மாட்டானான்னு சொல்கிறாரு. யதார்த்தமான உண்மை, உண்மையை உழம்பிட்டாரு. அதனால் அவருக்கு நன்றி சொல்லி விட்டுருவோம்.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனுக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் வந்துட்டு congress வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு karthikchithambaram வந்துட்டு சொல்றாரு சார். காரணம் என்னன்னா, அந்த ஆஹ் திருநெல்வேலியில செய்யப்பட்ட கொலை வழக்கு சம்பந்தமா இதுவரை கைது செய்யப்படல திமுக அரசு அப்படின்னு சொல்லி கண்டனம்லாம் தெரிவிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமாம், கார்த்தி சிதம்பரத்துக்கு வந்து அவர் அவர் சொன்ன விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிடுவோம். நெல்லையில் வந்து ஜெயக்குமார் ஜெபசிங் திருநெல்வேலி கிழக்கு மாவட்ட congress கட்சியினுடைய தலைவராக இருந்தவர். அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இது எழுதி வச்சுட்டு போயிட்டார். அவருக்கு வந்து அந்த இதை சூழ்நிலை தெரிஞ்சு போச்சு, கொலை செய்ய போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சுது. யார் யாருக்கு எவ்வளோ ரூபா கொடுக்கணும், யார் யார் எவ்வளோ ரூபா நமக்கு தரணும், இதெல்லாம் கூட அவர் லெட்டரில் கடிதத்தில் எழுதி எழுதி வச்சுட்டார். அதே மாதிரி இந்த கொலைக்கு அவருக்கு மிரட்டல் வர்றதுக்கு காரணம், மிரட்டல் யார் யார் மிரட்டினாங்க, அதில் வந்து திமுககாரன் எத்தனை பேர், காங்கிரஸ்காரன் எத்தனை பேர், எல்லா கதையும் அவர் எழுதி வச்சுட்டு எழுதி வச்சுட்டாரு. கடைசியில் அவரை மர்மமான முறையில் அவர் எரிச்சு விட்டாங்க. அப்போ எரிச்சிட்டாங்க. அது வந்து வேற ஏதோ சித்திரவதை பண்ணி தான் அவரை இது பண்ணியிருக்காங்க. இது இவ்வளோ விஷயமும் அவருக்கு தெரிஞ்சிருக்கு, காவல்துறைக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஏன் அவரை காப்பாற்றலைங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அப்போ இந்த திராவிடிய மாடல் ஆட்சியும் சேர்ந்து தான் அதை அதுக்கு ஒத்துழை ஒத்துழைப்போடு தான் அந்த கொலை செய்யப்பட்டதுங்கிறது ஒரு ஒரு நமக்கு ஒரு அப்படி ஒரு புரிதல் வருது. இந்த சூழலில் karthikchithambaram சொன்னது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன் அதுக்கு வந்து நீங்கள் எந்த இதுவுமே நடக்க நடவடிக்கை எடுக்க சார், இங்கே எதுவுமே பண்ண மாட்டாங்க சார், எதுவுமே பண்ண மாட்டாங்க. இங்கே வந்து குற்றவாளிகளை கா காப்பாற்றக்கூடிய ஒரு அரசாங்கம், அந்த மாடல் தான் திராவிடிய மாடல். அதனால் இவங்க வந்து குற்றவாளிகளை காப்பாற்றுறது தான் முக்கியத்துவம் கொடுத்து செய்வாங்களே ஒழிய இந்த மாதிரி கொலையாளிக்கு நீதி கிடைக்கணும் அப்படி இப்படிலாம் இவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. அது காங்கிரஸாக இருந்தால் கூட, காங்கிரஸ்காரனாக இருந்தால் கூட நாங்கள் செய்ய மாட்டோங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அதை தான் அவர் வந்து கார்த்தி சிதம்பரமும் இதை வெளிப்படுத்தியிருக்காருங்கிற மாதிரி நம்ம அதை எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். திருமாவளவனுக்கு கொடுத்த அங்கீகாரம் கூட எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது, திருமாவளவன் வந்து எந்த நேரம் வேணாலும் முதலமைச்சரை போய் பார்க்க முடியுது. ஆனால் வந்து கார்த்தி சிதம்பரத்தினால பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு தான் மரியாதை கொடுக்குறாங்கிறத அப்படி நம்ம எடுத்துக்கணும். அதை அப்படி தானே இருக்கு நிலவரம், அப்படி எடுத்துக்குவோம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமா மேயர் பிரியா அவர்களும் அமைச்சர் கயல்விழி அவர்களும் ஏன் வந்துட்டு குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ரஞ்சித் வந்துட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு சார். திமுக கூட்டணியில் இருக்கிறனால, திமுக கட்சியில இருக்கிறனால நீங்க வந்துட்டு குரல் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, அவங்க திமுக இருக்கிறது தான் குரல் கொடுக்குற, வேற எல்லாம் என்னத்த இருக்க போகுது? குற்றவாளிகளை வந்து திமுக தான் பாதுகாத்துட்டு இருக்கு. அவங்க எப்படி சார் குரல் கொடுப்பாங்க அந்த கட்சியில?
இல்ல ஒரு தலித் தலித் தலைவனுக்கு இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்கு, நீங்க இருந்தாலும் வந்துட்டு குரல் கொடுக்கலையா அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல அவர் பேசுறாரு சார்.
அப்படி ஆதங்கத்தில் பேசுகிறவர் என்ன செய்திருக்கணும்னா, Droupadi Murmu வந்து ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட போது அதை ஆதரிச்சிருக்கணும். ஒரு பட்டியலின சமுதாயம், ஒரு பழங்குடி சமுதாயத்திலிருந்து ஒரு அம்மா வராங்க, நாங்கள் வந்து தலித் தலித்துன்னு நாங்கள் உருட்டிக்கிட்டு கிடக்கோம் இங்கே, அதை நாங்கள் அதை தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த சமுதாயத்திலேருந்து ஒருத்தனை பாஜக காரனாக இருந்தாலும் அவங்க கொண்டு போய் அவங்கள வந்து உயர்ந்த பதவியில் கொண்டு உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிறத இவங்கெல்லாம் வாழ்த்திருக்கணும், வரவேற்றிருக்கணும், பாராட்டியிருக்கணும், ஆதரிச்சிருக்கணும். எத்தனை பேர் ஆதரிச்சாங்க? எல்முருகன் வந்து பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர், அவருக்கு மத்திய அமைச்சர் கொடுக்குறாங்க. பாராளுமன்றத்தில் வந்து திமுகவும் அதனுடைய கூட்டணி பரிவாரங்களும் அத்தனை வெளிநடப்பில் பண்ணாங்க. அந்த நிகழ்ச்சி அவருக்கு கொடுத்து அங்கே அந்த பதவியேற்பு நிகழ்ச்சி நடந்த போது எல்லாரும் புறக்கணிச்சாங்களே புறக்கணிச்சிட்டாங்களே. அப்போ அவர் பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்னே பார்த்தாங்க இவங்க. இவங்க வந்து அதை நிராகரிச்சுட்டு அத்தனை பேரும் வெளியே வந்துட்டாங்க. அதை ஒரு பா அவருக்கு ஒரு பாராட்டு, ஒரு அதாவது அந்த ஒரு பதவியேற்பு நிகழ்ச்சியை ஒன்று வைக்கிறாங்க வச்சாங்க முதல் முறையாக பாராளுமன்றத்தில் அவருக்கு கொடுத்த போது. அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் அவர் சார்ந்த அந்த சக்கிலியருங்கிற சமுதாயத்தில் முதல் அமைச்சரே அவர் தான், முதல் மத்திய அமைச்சரே வந்து எல்முருகன் தான் அந்த சமுதாயத்திலிருந்து. அப்போ அந்த ஒரு இன்னும் கீழே உள்ள ஒரு சமுதாயத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. வாழ்த்திருக்கணும்ல இவர். pa ranjith அன்னைக்கு எங்கே இல்லாமல் இருந்தாரோ அன்னைக்கு இங்கே தானே இருந்தார், வாழ்த்திருக்கணும்ல. ஆனால் இங்கே வந்து யார் தேவை? திருமாவளவனுக்கு வந்து அது அந்த பாதிக்கப்பட்டவன் முஸ்லீமாக இருந்தால் குரல் கொடுப்பார், பாதிப்பை ஏற்படுத்தினவன் வந்து இந்துக்காரனாக இருந்தால் அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு குரல் கொடுப்பார், அவ்வளோதான். மற்றபடி அவருடைய சித்தாந்தம் அப்படி தானே போயிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ஒரு ஒரு பாதிக்கப்பட்டவனாகவே இருந்தால் கூட, அவன் வந்து எஸ்சியாகவே இருந்தால் கூட அவன் பாஜகக்காரன்னு நான் கண்டுக்க மாட்டோம், அவ்வளோதான். அப்படி தானே ஒரு அரசியல் எடுத்துகிட்டு போய், இது ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. தப்பு யாருனாலும் தப்புன்னு சொல்லணும், அது யாராக இருந்தாலும் சரி தான். அது பாஜக காரனாக இருந்தாலும் சரி தான், காங்கிரஸ்காரனாக இருந்தாலும் சரி தான், கம்யூனிஸ்டுக்காரனாக இருந்தாலும், திமுக காரனாக இருந்தாலும் சரி தான், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரனாக இருந்தாலும் சரி தான். தப்பா தப்பு, சரியா சரி, அப்படிப்பட்ட அரசியல் இல்லை சார். இங்கே வந்து பார்த்து, ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, மொழி பார்த்து, இனம் பார்த்து, கட்சி பார்த்து அப்புறம் தான் நாங்கள் கண்டன அறிக்கையை ரெடி பண்ணுவோம். இல்லைன்னா கண்டுக்க மாட்டோம். அப்படி பேசாமல் இருந்துடும், சைலண்டாக எதுவுமே தெரியாத மாதிரி உருட்டிட்டு போயிருங்கிற மாதிரி தானே இருக்காங்க. திருமாவளவன் மட்டும் என்ன விதி விலக்கா, இல்லைன்னா pa ranjith விதி விலக்கா, இல்லைன்னா கயல்விழி விதி விலக்கா, இல்லைன்னா பிரியா விதி விலக்கா? பிரியாவெல்லாம் நீங்கள் கணக்குலேயே சேர்க்கங்க. அது ஏதோ ஒரு சின்ன பிள்ளை, அது என்னத்தையோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கு. அதில் அரசியல் அது மேயர் பதவி கிடைச்சது, அது வாழ்க்கையில் அது ஏதோ ஒரு முன்னோர்கள் செய்த புண்ணியம். அது வந்து இடஒதுக்கீடு, அப்புறம் வந்து நிறைய இந்த பெண்களுக்கானது எல்லாம் சேர்த்து வந்து ஏதோ ஒரு கை கொடுத்துருக்க. திமுகலேருந்து ஏதோ கொடுத்து விட்டாங்க, அது இருந்துட்டு போட்டு விடுங்க, அதை ஏன் போட்டு கஷ்டப்படுத்துறீங்க?
Okay sir. இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு பிறகு வந்துட்டு pa ranjith வந்து தொடர்ந்து வந்துட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு ஆளுங்கட்சி மீது. இன்று சேகர் பாபு அவர்களிடம் pa ranjith இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்ப pa ranjith யாருன்னு தெரியாது அப்படின்றாரு, அரசியல் தலைவரா அப்படின்னு சொல்றாரு. எப்படி என்ன எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அது வந்து பதில் பேசினார்னா மாட்டுறதே அண்ணன் தானே மாட்டணும். சூத்திரதாரியே இவருன்னு வந்து நிற்கும். நம்ம விசாரணை நடத்த சொல்லுங்க, இவர் வந்து நிற்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சந்தேகத்தினுடைய இடத்துல பலரும் நீங்கள் இதை விசாரிங்க சொல்லுவாங்க. சென்னையில் வட சென்னையில் நீங்கள் இறங்கி விசாரிங்க, பல பேரும் வந்து இதில் பின்புலமாக இவர் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் எல்லாம் சொல்லுவாங்க. சேகர் பாபு தான் அவர்கிட்ட கேட்கும்போது இப்படி தான் சொல்லுவாங்க, இவர் எப்படிப்பட்ட ஆள், pa ranjith எனக்கு தெரியாது, Annamalai எனக்கு தெரியாது, இப்படி தான் Annamalai தெரியாது தான் வைகோன்னு ஒருத்தர் சொல்லிட்டு அலைஞ்சார். இப்போ வைகோ எங்கே இருக்காருன்னு யாருக்கும் தெரியல. மேல்சபை எம்பி இவ்வளோத்துக்கும் எங்கே இருக்காரா இருக்காரா இல்லையா, இல்லை ஆஸ்பத்திரியில் இருக்காரா வீட்டில் இருக்காரா எதுவுமே தெரியல. இதை மாதிரி தான் அவர் சொல்லுவார். இதெல்லாம் நக்கல். இந்த மாதிரி pa ranjithனா யாருன்னே தெரியாது, யாருன்னே தெரியாமல் இவர் இருக்கார், அமைச்சராக இருக்கா. அப்போ அமைச்சராக இருக்கே லாய்க்கு இல்லாத ஆளாகி போச்சார். அதனால் அப்படி இல்லை, அவர் வந்து இப்போ தெரியும்னு சொன்னீங்கன்னா இன்னும் ரெண்டு கேள்வி கேட்பீங்க, அடுத்தடுத்து தெரியாதுன்னு சொன்னால் அதோட ஃபைல் க்ளோஸ், அந்தாலும் போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சைடில் போகிறாங்க, போட்டு போட்டு கொஞ்ச நாள் ஓட்டும்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி, நன்றி, வணக்கம்.